Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. IPL 2025 postpone ஆயிடுச்சா சார், சஸ்பெண்டடா, கேன்சல்டா, டிலேடான்னு நிறைய பேர் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. ரைட், அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது, அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு. ஸோ நிறைய பேர் ஆல்ரெடி சோஷியல் மீடியாவுக்கு தான் ரொம்ப ஜாலி. நேற்றுலேருந்து இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஆச்சு, அப்படி ஆச்சு, அங்கே நடக்க போகுது, இங்கே நடக்க போகுது, அது இது. உங்களுக்கே தெரியும், நாங்கள் அத்தன்டிக் நியூஸாக இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கரெக்டாக விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பேசுவோம். ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லிட்டு அப்புறமா வருத்தப்படக்கூடாது. பட் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நடக்க போகுதுன்னு வேறு நிறைய சேனல், நியூஸ் பேப்பர் அவங்க ஆளாளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆஸ் ஆஃப் now இப்போ நான் பேசுகிற நிலைமை வரைக்கும் பிசிசிஐ மீட்டிங் போயிட்டு இருக்கு. நடந்த match Punjab Kings vs Delhi match நடந்ததுல தர்மசாலாவில், அது 10 ஓவருக்கு அப்புறமே சஸ்பெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா 4 டவரில் ஒரு டவர் லைட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆச்சு. அப்புறம் டெக்னிக்கல் ஃபால்ட்னு பார்த்தாங்க. அப்புறமேட்டு தான் டென்ஷன் ரொம்ப ஆயிடுச்சு பார்டரில் அப்படின்னு. ஸோ எல்லாருமே இன்னும் ஸ்டார்டட் மூவிங். இப்போதைக்கு வந்த நியூஸ் படி பார்த்தா ஒரு வாரத்துக்கு தான் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. எஸ், அண்ட் புது இடம், புது ஷெடியூல் வந்து இன்னைக்கு ஈவினிங்குள்ளே அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் டீட்டெயில் ஷெடியூலில் நியூஸ் ஷெடியூல் வந்தோன்னா அதை பற்றி நம்ம பேசுவோம். என்னோட அசம்ஷன் கேட்டிங்கன்னா, இங்கிலாந்து அப்படியே வெளிநாடு போகிறேன்னா யூஏஇ போக முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் சூப்பர் லீக் அவங்களுக்கு ஷூட் பண்ணிட்டாங்க அங்கே அவங்களோட மிச்ச மேட்ச்லாம். இங்கிலாந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று நமக்கு 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது இங்கிலாந்தில். கிட்டத்தட்ட என்ன ஒரு 40 நாளில், நான் 40 நாள் அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி போயிடுவாங்க நிறைய பிளேயர்ஸ். இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் 5 இருக்குது. அது இல்லாமல் இந்த டோர்னமெண்ட்ல இங்கிலாந்து பிளேயர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி 3 பேர் இருக்காங்க ஆர்சிபியில். Liam Livingstone, Philip Salt, Jacob Bethell. சிஎஸ்கேல சாம் கரன், ஜேமி ஓவர்டன். கேகேஆர்ல மொயின் அலி இருக்காரு. குஜராத் டைட்டன்ஸ்ல ஜோஸ் பட்லர் இருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்ல will Jacks, Reece Topley. Rajasthan ராயல்ல Jofra Archer. இத்தனை 6 டீம்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 இங்கிலீஷ் பிளேயர் இருக்காங்க இந்த ஐபிஎல்ல இப்போதைக்கு. அண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ல யாரும் இல்லை, டெல்லி கேபிட்டல்ஸ்ல யாரும் இல்லை, எஸ்ஆர்ஹெச்ல யாரும் இல்லை, பஞ்சாப் கிங்ஸ்ல யாரும் இல்லை இங்கிலீஷ் பிளேயர். மேலே சொன்னபடி அந்த 6 டீம்ல தான் இருக்காங்க. அண்ட் இப்போ வந்து இதே மாதிரி சுச்சுவேஷன் 2021லேயும் நடந்தது கோவிட்னால. ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து இந்தியாவில் நடந்துட்டு இருக்கும்போது கேசஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு செகண்ட் பேஸை யூஏஈக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. 2-3 மாதம், 2 மாதம் கழிச்சு அதுவும். ஸோ இப்போ அது மாதிரி பண்ண முடியுமா? நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா அப்போ வந்து அவ்வளோ இன்டர்நேஷ்னல் டூர் இல்லை. இப்போ நிறைய இன்டர்நேஷ்னல் டூர் இருக்குது. அடுத்த மாதத்துலேருந்தே இந்தியா இங்கிலாந்து ஆகட்டும், அப்புறம் பங்களாதேஷ் டூர் இருக்குது, ஏஷியா கப் இருக்குது. இந்த வருஷ கடைசி வரைக்கும் டைட் ஷெடியூல் பண்ண இப்போ தான் பண்ணி ஆகணும். அதனால தான் ஒரு வாரம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இப்போது எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு வச்சுங்களேன், எங்கே நடக்க போகுது, எப்போ எங்கே நடக்க போகுதுன்னு. இப்போ நான் இங்கிலாந்து சொன்னல, நடக்கிறது இங்கிலாந்து பிளேயர் இங்கே இருக்காங்க ஐபிஎல்ல. இந்த ஒரு வாரத்துக்குன்னு எனிவே அவங்க திரும்பி அங்கே போய் தான் ஆகணும், போயிட்டு திரும்பி வரணும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ப்ளஸ் இந்தியாவோட டூர் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அங்கே 100 கிரிக்கெட்டுன்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு. எப்படி எல்லா லீக் நடக்க மாதிரி 100 பால் கிரிக்கெட், அது ஒரு ஓவருக்கு 5 பால் தான். அதை பற்றி டீட்டெயில் அப்புறம் பேசுகிறேன். அந்த 100 லீக்ல டீம் எல்லாமே majority of the team IPL owners தான். கிட்டத்தட்ட இதே ஓனர்ஸ் தான் அங்கேயும் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த ஓனர்ஸ் தான் அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுவும் கிட்டத்தட்ட அந்த ஃபேன் பேஸ் அங்கே இருக்குது அவங்களுக்கும். So they will accept England also, no problem. என்ன நிறைய விஷயங்கள், நிறைய செலவு எக்ஸ்ட்ரா ஆகும். அது யார் பேர் பண்ணிப்பா என்னங்கன்னு ஃப்ரான்ச்சைஸியா பிசிசியா they will decide. And இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சம் காம்ப்ரமைஸ் நடந்து தான் ஆகும் நம்ம ப்ரைஸ் வைஸு. கிரிக்கெட்டு என்ன சார் கிரிக்கெட் நடக்காதான நிறைய பேர் வருத்தமாக போயிட்டீங்க. அந்த பாருங்கள், கிரிக்கெட் இங்கே வந்து நீங்களும் நானும் மட்டும் இதில் இன்வால்வ் இல்லை, not fans, fans concern மட்டும் இல்லை. இதில் வந்து ஹோம் மினிஸ்டர் பர்மிஷன் வேணும், ஃபாரின் அஃபேர்ஸ் பர்மிஷன் வேணும், லோக்கல் போலீஸோட பர்மிஷன், அத்தாரிட்டிஸை கேட்கணும், ஏன்னா அப்ரூவல் எடுக்கணும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும். எந்த இடத்துல நடத்தலாம், சவுத்தில் நடத்தலாமா இல்லை இந்தியாவில் எங்கே நடத்தலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க டிஸ்கஸ் பண்ணோம். அதனால தான் டிலே ஆகிட்டு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நேற்றுலேருந்து இந்த விஷயம் தான் எல்லா இடத்துலையும் ஸ்பெகுலேஷன் நடக்குது, எங்கே நடக்கும், எப்போ நடக்கும், ஏது நடக்கும். இப்போதைக்கு வந்த நியூஸ் ஒரு வாரம் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். எங்கே ஆகுங்கிறது லேட்டரான இன்ஃபர்மேஷன் வந்துடும், இன்னைக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். ஐபிஎல் இன்னும் 12 லீக் மேட்ச் பாக்கி இருக்குது. அப்புறம் qualifier 1, eliminator, qualifier 2, final, கிட்டத்தட்ட 16 மேட்ச் இருக்குது. ஆஸ் it schedule படி பார்த்தா 25 மே முடியணும். மேபி இன்னும் ஒரு வாரம் ஜாஸ்தி ஆகும். ஒரு வாரம் கழிச்சு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது எப்படி ஷெடியூல் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போதைக்கு ஒன் வீக் தான் போஸ்ட்போன் ஆயிருக்கு. அண்ட் இப்போ வெளிநாடு ஓவர்சீஸ் கொண்டு போகும்போது இப்போ CSK, SRH, Rajasthan already out of the tournament. So அப்போ கூட யோசிப்பாங்களா, எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ தூரம் போகணுமா, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல என்னன்ட்டுன்னு. அது BCCI, IPL governing council and franchisee decide பண்ணுவாங்க. அண்டர் பால் இருக்கிறதுனால I prefer England is a better option. இல்லைனா மோஸ்ட் ப்ராப்ளி இந்தியாவில் நடக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாப்பா அது date. Best option is India. ஏன்னா கோர்ஸ் கிரிக்கெட் எல்லாரோட பேஷன் எல்லாருக்கும் கிரிக்கெட் மெயின் ஹியூஜ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இந்தியாவில். But nothing bigger than our country India. So அதனால் அதுதான் நமக்கு முக்கியம். இந்தியான்ற நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போது we have to be with our nation. And அதனால் கிரிக்கெட்லாம் அப்புறம் தான். இப்போதைக்கு என்ன நடக்குதுன்னு அப்பப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதுதான் ஒன் வீக்கு போஸ்ட்போன் ஆயிடுச்சு. பாப்பா என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். எங்கே நடக்கணும், எங்கே நடந்தால் நல்லதுன்னு. அண்ட் இதோட இதை முடிச்சுக்கிறேன். ஜெய் ஹிந்த்.